அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் இருக்க பொருட்களை வைத்தே ரொம்ப டேஸ்ட்டான paneer butter masala எப்படி செய்யலாங்கிறத பார்த்தலாமா? அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா நம்ம இதை பேஸ்ட்டாக தான் நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 10லேருந்து 15 முந்திரி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் இல்லைனா வெங்காயம் தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். நல்லா மசைச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம முன்னாடியே போட்டிருக்கலாம், ஆனால் அடி பிடிக்காமல் நல்லா வரணுங்கிறதுக்காக தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா சேர்த்துருக்கோம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு உரமாக வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/2 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 200 கிராம் பன்னீரில் சுடுதண்ணி சேர்த்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் 2 க்யூப்ஸ் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களோட கிரேவிக்கு தகுந்தாப்புல அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதில் நம்ம முந்திரி பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ கிளறி கிளறி விட்டுக்கிறணும். இப்போது நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நடுவில் நடுவில் கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப போட வேணாம், ஒரு ஸ்பூனே போதும் தான். 200 கிராமுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் படி எல்லாமே போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்க பன்னீரை தனியாக எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கஸ்தூரி மேத்தி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.